Hello friends, welcome to five second G K. இந்த வீடியோவில் பிசிசிஐ அவார்ட்ஸ் கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் பீடார். கரெக்டாக பதில் சொன்ன ஃபைவ் செகண்ட் ஜிகே நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோவில் இந்திய cricket கட்டுப்பாட்டு வாரியம், அதாவது பிசிசிஐ இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான விருதுகளை அறிவித்துள்ளது. இதே போல் ஐசிசி வந்து cricket டுக்கு விருதுகளை அறிவிச்சிருக்குது. அந்த வீடியோ வந்து ஏற்கனவே போட்டிருக்க, தேவைப்படுங்க செக் பண்ணி பாருங்கள். பிசிசிஐயின் தற்போதைய தலைவர் ரோஜர் பின்னி, ஐசிசிஐயின் தற்போதைய தலைவர் ஜெய்சா. கலோனல் சி கே நாயுடு வாழ்நாள் சாதனையாளர் விருது பெற்றவர். விடை sachin tendulkar. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான சிறந்த சர்வதேச cricket வீரருக்கான பாலி உம்ரிகர் விருது. விடை ஜஸ்பிரீத் பும்ரா. சிறந்த சர்வதேச cricket வீராங்கனை விருது. விடை ஸ்மிருதி மந்தனா. பிசிசிஐ சிறப்பு விருது. விடை ரவிச்சந்திரன் அஸ்வின். சிறந்த சர்வதேச அறிமுக வீரர் விருது. விடை சர்ஃப்ராஸ் கான். சிறந்த சர்வதேச அறிமுக வீராங்கனை விருது. விடை ஆஷா சோபனா. ஒருநாள் போட்டிகளில் அதிக ரன்கள் எடுத்த வீராங்கனை விருது. விடை ஸ்மிருதி மந்தனா. ஒருநாள் போட்டிகளில் அதிக விக்கெட்டுகள் எடுத்த வீராங்கனை விருது. விடை தீப்தி சர்மா. ரஞ்சி டிராஃபியில் சிறந்த ஆல்ரவுண்டருக்கான லாலா அமர்நாத் விருது. விடை தனுஷ் கோட்டியன். உள்ளூர் போட்டிகளில் சிறந்த நடுவர் விருது. விடை அக்ஷய் டாட்ரே. உள்நாட்டு குறைந்த ஓவர்கள் போட்டிகளில் சிறந்த ஆல்ரவுண்டருக்கான லாலா அமர்நாத் விருது. விடை சசாங்க் சிங்.
எம்ஏ சிதம்பரம் கோப்பை அண்டர் நைன்டீன் கூச் பெஹார் கோப்பையில் அதிக ரன்கள் எடுத்தவர் விருது. விடை காவியா தியோடியா. எம்ஏ சிதம்பரம் கோப்பை அண்டர் நைன்டீன் கூச் பெஹார் கோப்பையில் அதிக விக்கெட் எடுத்தவர் விருது. விடை விஷ்ணு பரத்வாஜ். ஜக்மோகன் டால்மியா கோப்பை சீனியர் உள்நாட்டு சிறந்த மகளிர் cricket விருது. விடை பிரியா மிஸ்ரா. ஜக்மோகன் டால்மியா கோப்பை ஜூனியர் உள்நாட்டு சிறந்த மகளிர் cricket விருது. விடை ஈஸ்வரி அவசரே. ஜக்மோகன் டால்மியா கோப்பை அண்டர் சிக்ஸ்டீன் விஜய் மெர்ச்சன்ட் டிராஃபியில் அதிக விக்கெட் எடுத்தவர். விடை ஹேம்சுதேசன் ஜெகநாதன். ஜக்மோகன் டால்மியா கோப்பை அண்டர் சிக்ஸ்டீன் விஜய் மெர்ச்சன்ட் டிராஃபியில் அதிக ரன்கள் எடுத்தவர். விடை லக்ஷயா ரைசந்தானி. எம்ஏ சிதம்பரம் கோப்பை under twenty three C K Naidu டிராஃபியில் அதிக விக்கெட் எடுத்தவர். விடை நெய்சோகோ ரூப்ரோ. எம்ஏ சிதம்பரம் கோப்பை under twenty three C K Naidu டிராஃபியில் அதிக ரன்கள் எடுத்தவர். விடை ஹேம் சேத்ரி. எம்ஏ சிதம்பரம் கோப்பை under twenty three C K Naidu டிராஃபியில் அதிக விக்கெட்டுகள் எடுத்தவர். விடை பி வித்யூத். எம்ஏ சிதம்பரம் கோப்பை under twenty three C K Naidu டிராஃபியில் அதிக ரன்கள் எடுத்தவர். விடை அனீஸ் கேவி. மாதவராவ் சிந்தியா விருது ரஞ்சி டிராஃபியில் அதிக விக்கெட் எடுத்தவர். விடை தனை தியாகராஜன். மாதவராவ் சிந்தியா விருது ரஞ்சி டிராஃபியில் அதிக ரன்கள் எடுத்தவர். விடை அக்னி சோப்ரா. மாதவராவ் சிந்தியா விருது ரஞ்சி டிராஃபியில் அதிக விக்கெட் எடுத்தவர். விடை ஆர் சாய் கிஷோர்.
மாதவராவ் சிந்தியா விருது ரஞ்சி டிராஃபியில் அதிக ரன்கள் எடுத்தவர். விடை ரிக்கி பூய். பிசிசிஐ உள்நாட்டு போட்டிகளில் சிறந்த செயல்திறன் விருது. விடை மும்பை. நண்பர்களுக்கான கேள்வி: இந்திய ஆடவர் cricket அணியின் தற்போதைய தலைமை பயிற்சியாளர் யார்? ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.